வணக்கம். இன்று ஜெர்மனியில் ஃபாதர்ஸ் டே கொண்டாடுறாங்க. இன்று ஃபாதர்ஸ் டே கொண்டாடுற அனைத்து ஃபாதர்ஸுக்கும், அதாவது அனைத்து தந்தைகளுக்கும் எனது வாழ்த்துக்கள். Happy Father's Day. வாங்க, இன்று அடிக்கிற வெயிலுக்கு சும்மா ஜில்லுன்று ஒரு நீராகாரத்தை பார்க்க போகிறோம். அதாவது எங்களோட பாரம்பரிய முறையிலான நீராகாரம். இதை வந்து நீச்ச தண்ணின்னு சொல்லுவாங்க. இது வந்து அந்த காலத்தில் கடின உழைப்பாளிகள், அதாவது சாரதிகள், டிரைவர்மார், அதோட இந்த மேசன் வேலைக்கு போகிறவங்க, கூலித்தொழில் செய்கிறவங்க, வண்டியில் இருக்கிறவங்க, அப்படி கடின உழைப்பாளிகளுக்கு இது கொடுப்பாங்க. வெயிலில் கூடுதலாக வேலை செய்கிறவங்களுக்கு. இது வந்து முதல் நாள் இரவு சமைச்ச சோத்துக்குள்ளே நாங்கள் சாதாரணமாக குடிக்கிற தண்ணியை, சுத்தமான தண்ணியை விட்டு வச்சு மூடி வச்சு அடுத்த நாள் அந்த தண்ணியோட கொஞ்சம் உப்பு, உங்களுக்கு தேவையான அளவு உப்பு, சீனி, தேசிக்காய் புளி அல்லது லைம் ஜூஸ் இதுகளை விட்டு நல்லா கரைச்சிட்டு இது குடிக்கிற இந்த குளுக்கோஸ் லெவல் வந்து அவங்களுக்கு வந்து கடின உழைப்பாளிகளுக்கு குறையும். அதால் எனர்ஜியாக வச்சுக்கொள்கிறதுக்கு சீனி சேர்த்து தான் கொடுப்பாங்க. இப்போ இந்த இதை இன்னொரு முறையிலையும் கொடுப்பாங்க. அது கொஞ்சம் வீட்டில் வயசான அம்மம்மா, அம்மப்பாமார், ஐயாமார் இருப்பாங்க, நீ நீரிழிவு நோயாளிகள் இருப்பாங்க, சுகர் பேஷண்ட், அவங்களுக்கு சீனி சேர்க்காம தயிர், அதோட பிஞ்சு மிளகாய், கறிவேப்பிலை துளிர், அதாவது கறிவேப்பிலை கொழுந்து, அதோட சின்ன வெங்காயம், உப்பு எல்லாத்தையும் போட்டு நல்லா அடிக்கிறது, அதாவது கடையிற கடைஞ்சிட்டு இதுக்குள்ள இந்த நீச்ச தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு கடைஞ்சி அதை பருக கொடுப்பாங்க. அவ்வளோ எனர்ஜியாக இருக்கும், உடலெல்லாம் குளிர்ந்து அவ்வளோ கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக நல்லா இருக்கும். இந்த களைப்பெல்லாம் போய் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வெயிலுக்கு இது மிகவும் நல்லம். அதோட இதில் ப்ரோபயோட்டிக் இருக்குது, அதாவது தயிர்லேயும் அது இருக்குது, இந்த நீச்ச தண்ணியிலையும் இருக்குது. அது மட்டுமில்லை, இந்த சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாமே ஆன்டி ஆக்சிடென்ட், கூடுதலாக அந்த கிருமிகள் எல்லாம் வராமல் இதுகளில் தடுக்கக்கூடியது. எங்களோட உடம்பில் நல்ல பாக்டீரியாக்களை குடலில் சுரக்கக்கூடியது. கட்டாயம் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இது எல்லா வருத்தத்துக்கும் நல்லம். இது வந்து கடின உழைப்பாளிகள் மட்டுமில்லை, ஆறு மணித்தியாலும் எட்டு மணித்தியாலும் கம்ப்யூட்டருக்கு முன்னால் இருந்து சீட்டை தேய்க்கிறவங்களுக்கும் ஃபைல்ஸ் வர பிரச்சனை, ப்ராப்ளம், அதாவது மூளை நோய் வராமல் இது வந்து தடுக்கும். கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த சம்மருக்கு.
Isn't that really cool? Wow, it looks great. And now in the bathroom, we'll add this bathtub.
நீராகாரத்தை முடித்த கையோட பார்க்குறேன். Akshara ஏதோ மும்முரமாக வேலை செய்து கொண்டிருக்குது. ஃபாதர்ஸ் டேக்கு டெக்கரேஷன் பண்ணி கொண்டிருக்கேன்னு நினைக்கிறேன் பலூன் எல்லாம்.
And here's our toilet that really opens and closes. I'll set away.
இண்டிகா ஃபாதர்ஸ் டே.
And
அம்மா
Father's Day Party Serum.
ஆ, இது பப்பாக்கு ப்ரெசென்ட் பண்ண போறீங்களா?
Ja.
ம்.
Parangudna Kuchen.
Wow, இது நீங்கள் எழுதுனது என்ன? ஆ, ப்ரைஸ் என்ன பப்பாக்கு?
Ja. That's Smiley.
Ah, smile பாப்பா. ஓகே, நன்றியுடன் தீபா.